விலகல், மூட்டு விலகல், கட்டை விரல ஜவ்வு விலகிருச்சு ஐயாவுக்கு. விலைக்கு ரொம்ப நாளாயிருச்சு. இந்த கையில் எல்லா வேலையும் செய்கிறாரு, இருந்தாலும் மூட்டு கீழே இறங்கிருச்சு. இதுக்கு எந்த வைத்தியம் தேவையில்லை. இந்த பந்தை வாங்கிட்டு அமுத்திக்கிட்டு இருந்தால் போதும். எங்கிருந்து வர்றீங்க?
நான் சூ கிருஷ்ணகிரி சூளகிரி பக்கம்.
கிருஷ்ணகிரி போதும். சூளகிரி என்ன ஊருங்க?
சூளகிரி பக்கத்தில்.
சூளகிரி. சூளகிரி கேட்டால் ஒசூர் பக்கத்தில், ஒசூர் மாவட்டத்திலேருந்து வர்றாங்க. ஐயாவுக்கு இந்த கட்டை விரல் ஏற்பட்ட இதுக்கு ஒன்றும் பண்ணல. இந்த கட்டை விரல மூட்டு விலகி இருந்தது, எடுத்து போட்டு இது பண்ணியாச்சு. இந்த பந்தை போட்டு அமுத்திட்டு இருந்தால் போதும். இந்த கையில் எல்லா வேலையும் செய்கிறார். அறுவை சிகிச்சை தேவையில்லை. அற்புதமான முறையில் பச்சளையை போட்டு தைல மருந்து கொடுத்தா போதும். இந்த கையில் எல்லா வேலையும் செய்கிறாரு. எலும்புகள் தானாகவே மூடி நெகம் மாதிரி, முடி நெகம் மாதிரி தானாக தானாகவே விழுந்து தானாகவே முளைக்கக்கூடியதாக தான் உண்மை.
அந்த இதை கூட கணக்கு இருக்குது.
எதுவுமே தேவையில்லை. இதுக்கு எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும் போதும். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியில் வந்தார். இதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க, வேறு எதுவும் பண்ண வேண்டாம். இந்த பந்து மட்டும் அமுத்திட்டு வர சொல்லுங்க, எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எங்கேருந்து வரீங்க?
சூளகிரி.
பேருங்க?
பசவராஜ்.
பசுவராஜ். நன்றி, வணக்கம். நமது வைத்தியசாலையில் கால் மூட்டு வலி, கை மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி, கை கால் எலும்பு முறிவு, மூட்டு வலிக்கு அற்புதமான முறையிலே பச்சளை மூலிகை தைலம் கொடுத்து குணப்படுத்தப்படும். நன்றி, வணக்கம்.